அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி எந்த தேதியில் வருது, வராகியம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், வராகியம்மனுடைய படமும் சிலை இல்லாதவர்கள் கூட எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆஷாட நவராத்திரி மொத்தம் 9 நாட்கள் கொண்டாடப்படுது. அதாவது ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த பிரதமையிலிருந்து நம்ம மொத்தம் 9 நாட்கள் கொண்டாடப்படும். ஆஷாட நவராத்திரி வராகியம்மனுக்கு மிகவும் உகந்த நவராத்திரி. இது குப்தா நவராத்திரி அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆனி மாதத்துலேயும் ஆடி மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு எல்லாம் ரெடி ஆகிற மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா விதைக்கிறதுக்கு நமக்கு வந்து நல்லா கோடை மழை பெய்து நமக்கு வந்து இந்த விவசாயம் பண்ணுவதற்கு உகந்த மாதமாக, அந்த விதைகள் போடுவதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். வராகின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கு உரிய கடவுள். அதனால தான் இந்த மாதம் வந்து வராகியம்மனை ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இப்போ தஞ்சாவூரில் அதாவது பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கட்டியிருக்கிற அந்த தனி சன்னதியில் பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்கு மிக சிறப்பாக இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த ஆஷாட நவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்குது. அதாவது நவதானியத்தால் அலங்காரம் செய்து வராகி அன்னை சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. அதாவது நவதானியம் அலங்காரம், தேங்காய்ப்பூ அலங்காரம், சந்தன அலங்காரம், குங்குமம் அலங்காரம் 9 நாட்களுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் நல்லா செழிப்பாக இருக்கணும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா varahi amman கைகளில் பார்த்தீங்கன்னா அந்த கலப்பை அந்த இதெல்லாம் வச்சு தான் அன்னை வந்து காட்சி கொடுத்துருப்பாங்க அவங்களுடைய கைகளில். அதனால் நம்ம வந்து வராகி அன்னையை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வழிபாடு செய்யும்போது விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செழிப்பாக இருக்கும். அவங்க வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்துடன் அறுவடை எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கின்றது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மாதம் மாதம் panjami தினம் வரும், வளர்பிறை panjami, தேய்பிறை panjami வரும். இந்த மாதத்தில் வருகின்ற, இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற panjami ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் panjami தினம் கொண்டாடி பழக்கம் இல்லை, வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படின்னா கூட இந்த ஒரு மாதத்தில், இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த ஆஷாட நவராத்திரியில் வருகின்ற அந்த panjami திதியை நீங்கள் கொண்டாடினாலே, வழிபாடு செய்தாலே போதும், ஒரு வருடம் நீங்கள் பூஜை செய்த பலன் வந்து பெற முடியும். இந்த மாதத்தில், அதாவது அந்த ஆனி மாதத்தில் வருகின்ற அந்த panjami தினம் நீங்கள் வழிபாடு செய்தாலே உங்களுக்கு அத்தனை சகலமும் கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறும். மிகவும் சக்தி வாய்ந்த மாதம்தான் இந்த ஆனி மாதம் மற்றும் வராகியனுக்கு உகந்த மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் வராகியனை நினைத்து 9 நாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. 9 நாள் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் இந்த panjami தினம் வரும், அதில் அந்த panjami தினத்தன்று மட்டும் நீங்கள் கொண்டாடினால் கூட போதும்.
இப்போது இந்த ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா கொண்டாடுவதற்கு வராகியம்மனுடைய படமும் சிலை இல்லாதவர்கள் கூட ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றி வைத்து 9 நாட்களும் காலை மாலை 2 வேளையும் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா வராகியன்னைக்கு மிகவும் உகந்த நெய்வேத்தியம் சர்க்கரை வள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள், அதாவது பூமிக்கு அடியில் விளையிற அனைத்துமே நம்ம வராகியன்னைக்கு வைக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் நம்ம வைக்கலாம். லெமன் சாதம், புளி சாதம், அன்னங்கள் வந்து நம்மளால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நம்ம ரெடி பண்ணி வைக்கலாம். தேங்காய் சாதம் இந்த மாதிரி நம்ம சாதம், இந்த மாதிரி நம்ம வந்து பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் 9 நாட்களுமே 9 விதமாக நம்ம வந்து கொண்டாடணும். முடிந்த அளவுக்கு வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு அகவிளக்கு ஏற்றி வைத்து தினமும் உங்களால் முடிந்த அளவுக்கு கல்கண்டாவது நைவேத்தியம் பண்ணிவிட்டு 9 நாட்களும் பார்த்தீங்கன்னா வராகியம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய நாமங்கள் சொல்லி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 9 நாட்கள் எந்த நாள் ஆரம்பிக்கின்றது அப்படின்னா ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்குது. 26/6/2025 ஆனி மாதம் 12ஆம் தேதி தொடங்குது வியாழக்கிழமை அன்று. 9ஆம் நாள் நிறைவு நாள் பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் 20ஆம் தேதி ஜூலை மாதம் 4ஆம் தேதியோட நிறைவாகுது. 4/7/2025, அதாவது ஆனி 12லேருந்து ஆனி 20, மொத்தம் 9 நாட்கள். வியாழக்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை நிறைவாகுது. அதாவது இந்த ஆனி மாதத்தில் வருகின்ற இந்த தினத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. panjami தினத்தை மட்டுமாவது மிஸ் பண்ணிடாதீங்க. முடிந்த அளவுக்கு தினமும் வழிபாடு செய்யுங்க. இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இப்போ வந்து இந்த ஆஷாட நவராத்திரி வந்து எப்படி கொண்டாடணும் அப்படின்னா நிறைய பேர் கலசம் வைத்து வழிபாடு செய்வாங்க. இப்போ கலசம் வைத்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வராகியம்மனுடைய படம் நான் வச்சிருக்கிறேன், ஆனால் நான் கலசம் வைக்கல, அப்படி இருந்தாலும் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் சிலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 9 நாளும் தொடர்ந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். தினமும் ஒவ்வொரு அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். பால் ஒரு நாள், தயிர் ஒரு நாள், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அதே போல் பூக்களில் பார்த்தீங்கன்னா செவ்வரளி, செம்பருத்தி, சிவப்பு நிற பூக்கள் அதிகமாக பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. மற்றும் மல்லிகைப்பூ, வாசனை பூக்கள், தாமரைப்பூ, செந்தாமரை மிகவும் சிறப்பானது வராகி அன்னைக்கு. வராகியம்மனுடைய மந்திரங்கள் 108 போற்றிகள், வராகியம்மனுடைய நாமங்கள் 12 நாமங்கள், வராகியம்மனுடைய கவசம் இருக்குது, வராகியம்மனுடைய மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் வராகி நமக அந்த மந்திரத்தை கூட நம்ம சொல்லலாம். அந்த நாமங்களை மட்டும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம்.
நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணாலே வராகியம்மனுடைய நாமங்கள் நிறைய வரும். வராகியம்மனுக்கு மந்திர புக்கும் நமக்கு இருக்கும், கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படின்னா கூகுளே நமக்கு டைப் பண்ணாலே எல்லா மந்திரம் பிடிஎஃப்ல நமக்கு வந்துடும். அதை பார்த்து கூட நீங்கள் படித்து சுவாமியை வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை பண்ணுவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். குங்கும அர்ச்சனை, பூக்கள் அர்ச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நாமங்கள் மட்டும் நீங்கள் சொல்லலாம். தினமும் கூட பூக்களால் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த ஆஷாட நவராத்திரி என்று. செல்வ செழிப்பாகவும் சகல நன்மைகளும் நமக்கு கிடைப்பதற்கு இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. அதில் முக்கியமாக விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த ஆஷாட நவராத்திரியை வழிபாடு செய்து பாருங்க. உங்களுடைய விவசாயம் வந்து செழிக்கும். நீங்கள் வந்து எந்த விதை விதைச்சாலும் அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். என்ன நம்ம வந்து நம்ம விவசாய நிலத்தில் போட்டாலும் அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கும். பூமிக்கு உரிய தாய் தான் வராகி அன்னை. பூமியில் விளைகின்ற ஒவ்வொரு பொருளுமே வராகி அன்னை ஆசீர்வாதத்துடன் தான் நமக்கு வரும். அதனால் நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு நம்ம வந்து தொடங்கும்போது நமக்கு அவ்வளோ செழிப்பு நமக்கு இருக்கும். வராகியம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு வந்து எதிரி பிரச்சனைகள் இருக்கும், கடன் தொல்லை இருக்கும், இந்த செய்வினை ஏவல் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருப்பவர்கள், மற்றவர்கள் உங்களுக்கு வந்து தொல்லை கொடுப்பவர்கள், அதாவது நிறைய பேருக்கு வந்து அக்கம் பக்கத்தினர்கள் கூட அதிகமாக தொல்லை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருப்பவர்கள், நீங்கள் நிறைய காயப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்படி இருந்தாலும் சரி, இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியமே இல்லை, மனக்கவலை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிப்ரெஷன் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படி இருந்தாலும் சரி, இந்த நவராத்திரியில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது அத்தனை பிரச்சனைகளுமே தீரும். இப்போ கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருக்குது, சொத்து பிரச்சனை, முக்கியமாக சொத்து பிரச்சனை உங்களுக்கு இருக்குனாலும் அதுவும் சரியாகும். எல்லா நன்மைகளும் தரக்கூடியவர் தான் அன்னை. இப்போ நிறைய பேர் வராகி பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்து, வராகினை வழிபாடு செய்து அவங்க வாழ்க்கையில் ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. முக்கியமாக நல்ல தைரியமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்துமே கிடைத்து அவங்க சிறப்பாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் நல்ல மாற்றத்துடன் இருக்கிறாங்க. நிறைய பேர் பிரச்சனைகள் தெரிந்திருக்கின்றது. varahi amman பக்தர்கிட்ட வம்பு வச்சுக்கிடக்கூடாது. அந்த அளவுக்கு varahi amman பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா வராகினே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி கொடுத்துருப்பாங்க. அவங்கள எப்போதுமே பாதுகாப்பாக அவங்கள வச்சுருப்பாங்க. அந்த பக்தர்களை வந்து varahi amman பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது வம்பு இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை. அதனால் வந்து வராகி பக்தர்கிட்ட அதிகமாக வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்கக்கூடாது. அன்னை வந்து அதற்கான தண்டனையும் கொடுத்துடுவாங்க. அவங்கள எப்போதுமே பொக்கிஷமாக பார்த்து கொள்வாள் வராகி அன்னை. வராகி பக்தரிடம் மோதி யாராலையும் வெல்ல முடியாது. அன்னை அவங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. படை தளபதி தான் வராகி அன்னை. வராகியனோட அருள் அவர்களுக்கு இருக்கும் வரை அவர்களை யாரும் அசைக்க முடியாது. அதனால தான் நிறைய பக்தர்கள் வராகி அன்னை எனக்கு இவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கிறது வந்து அதிகமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஆரம்பத்தில் மன உளைச்சலுடன் நிம்மதி இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனை இருந்து அப்படிலாம் இருக்கும்போதும் அன்னை கையெடுத்து கும்பிடும்போதும் வராகினி இவர்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது. இவர்களால் உணர்ந்து இவர்கள் வந்து varahi amman மேலே அதீத அன்பு வைத்து வழிபாடு செய்கிறாங்க. வராகி பக்தர்கள் அதிகமாக வராகினை கும்பிடுவதற்கு காரணம் இதுதான். அன்னை அவர்களை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது அவர்களால் அவர்களுக்கு உணர முடியுது. அதனால தான் வராகினி மீது நிறைய பேர் அன்பு வைத்து ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்து வாழ்க்கையில் வந்து வருடம் வருடம் முன்னேறி கொண்டு தான் இருக்கிறாங்க. செல்வ செழிப்புடனும் இருக்கிறாங்க, நல்ல ஒரு அங்கீகாரத்துடனும் இருக்கிறாங்க, நல்ல மரியாதையுடனும் இருக்கிறாங்க. அதே போல் வராகி அன்னை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தீங்கும் செய்யக்கூடாது. இப்போ நமக்கு வராகி அன்னை சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மற்றவர்களுக்கு நம்ம எந்த கெட்டதும் நினைக்கக்கூடாது, தீங்கு நினைக்கக்கூடாது. அவர்கள் அவர்கள் வேலையை பார்க்கட்டும், நாம் நம் வேலையை பார்ப்பதே ரொம்ப சிறப்பானது. தேவையில்லாமல் நம்ம பொறாமைப்படுவதோ, தேவையில்லாமல் நம்ம வந்து மற்றவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பதோ வராகி பக்தர்களும் செய்யக்கூடாது, வராகி அன்னை பக்தர்களுக்கும் மற்றவர்களும் செய்யக்கூடாது. வராகி அன்னை நீங்கள் முழுவதும் நம்பிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா உண்மையாக நேர்மையாக நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வராகினி உங்கள் கூட துணையாக இருப்பாங்க. இதுதான் வராகியம்மனுடைய சிறப்பு. அவர்கள் வந்து நீதி தேவதை. அவர்களுக்கு வந்து உண்மை, நேர்மை, நியாயம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அன்னையோட பார்வை அந்த பக்தர்கள் மீது விழுகும். அப்படி இல்லை என்றால் நம்ம என்னதான் நம்ம சுவாமி கும்பிட்டாலும் நமக்கு வந்து அதில் வந்து ஒரு மாற்றம் இருக்காது. நம்ம நேர்மையுடன் இருக்கும்போது அதில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வராகினி மாற்றத்தை கொடுப்பாங்க. நம் செய்கின்ற சின்ன வழிபாடாக இருந்தாலும் அதற்கு அவ்வளோ பலன் கிடைக்கும். இப்போது நீங்கள் வந்து என்னால் வந்து படமோ சிலையோ வைத்து ரொம்ப சிறப்பாக என்னால் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னா கூட ஒரு விளக்கில் உங்களுக்கு வராகி அன்னை காட்சி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க தான் வராகி அன்னை. அதனால் மிகவும் சக்தி வாய்ந்த தாயை வந்து நீங்கள் சிலை இல்லை படம் இல்லைன்னா எதுவுமே நீங்கள் நினச்சி கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து 9 நாட்களும் தொடர்ந்து காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் பால் நைவேத்தியம் வைத்து இருக்கிற பூக்கள் செவ்வரளி பூக்களோ இல்லை செம்பருத்தி பூக்களோ சுவாமி விளக்குக்கு வைத்து நீங்கள் வந்து தினமும் அவர்களை நினைத்து அவர்களுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து வராகி அன்னை அருளால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் நமக்கு வந்து asahada navaratri பற்றி இன்னமும் நிறைய தகவல் பார்க்கலாம். இந்த தகவல் லென்த்தாக போயிடுச்சு. அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.